எங்களுக்கு கொடுத்தாங்களா சிந்தாமணியா எங்களுக்கு ஆட்சியில் அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதுல்ல மென் கார்டெட் போஸ்ட் ஆஃபீஸ் அதில் வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணார் ஆளுங்க ஜில்லி ஆ அவரு தான் சொல்லிட்டாரு அங்கே போலாம் அவர் கட்டி சார் அதாவது குறிப்பிட்ட நாள் அவர் கொடுத்துருக்கறது ஜனவரி மாதம் தேதிக்குள்ள கொடுக்கணும்னு அமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு குறிப்பிட்ட தேதியில தேவையில கொடுக்குறேன்னு காண்ட்ராக்ட்காரன் சொல்லியிருக்காரு அதில் லேண்ட் அக்விசீசன் இருக்கு ரெண்டே ரெண்டுத்துல ஒரு அடுக்குமாட்டி குடியிருப்புன்னு ஒரு இடம் இருக்கு அது லேண்ட் அக்விசீஷன் பணம் எல்லாம் கொடுத்துட்டாங்க அது பிரப அந்த அதனுடைய வேலை முடிஞ்சதுன்னா உடனே வந்துடும் நேரடியாக வந்துடும் ஜனவரி பதினஞ்சுக்குள்ளே திறந்துருவான் வேற நகுனையும் கட்டி முடிச்சாச்சு அது எப்போ பயன்படுத்திக்கிறோம் சரக்கு முனையும்

நீ இங்க தான் வரணும் போகணும் வரணும் மக்களுக்கு எது சௌகரியமோ அவன் வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டான் அவங்க வரக்கு வரட்டும் அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அங்கே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அதுல என்ன இருக்கு ஒன்றும் நான் கனெக்டிவிட்டி நம்ம கொடுத்துட்டோம் பஸ் இருந்து இதுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம் எங்க அமைச்சர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இதுக்கு கனெக்டிவிட்டி கொடுத்துட்டோம் பைபாஸ் லைட்டராக போடுறோம் இப்போ புதுக்கோட்டைக்கு தஞ்சாவூருக்கும் பை நேரடியாக ஒன் டு ஒன் போடுறது மாதிரிலாம் போடுறோம் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை

அது அவங்களுக்கு வந்து பின்பக்கம் தான் நிறையா வாய்ப்பு கிடைக்குது ஆட்டோ கிடைக்குது முன்பக்கம் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கல அதனால எங்களுக்கு பாதி கொடுத்து கலெக்டரை விட்டு மீட்டிங் பேச சொல்லியிருக்கேன் அவங்களே கொஞ்சம் இவங்களை கொஞ்சம் அது மாதிரி மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க அதிக கட்டணம் அப்படின்னு குற்றச்சாட்ட பயணிகள் அப்படி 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 இருந்தால் நடவடிக்கை எடுத்துருவாங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை பின்பக்கம் வந்து நிறைய வாய்ப்பு இருக்குது பின் நிறைய பேசஞ்சர்ஸ் அங்கே இருக்கிறதுனால அது கிடைக்குது ராவேகா என்ற விஜய் வந்து பிரச்சாரம் செய்ய போறாரு அதுக்கு வந்து அவங்க கேட்ட இடத்த கொடுக்கல ஏற்கனவே எதிர்கட்சிக்கு வந்து புத்தூர் நகர் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எங்களுக்கு கொடுத்தாங்களா சிந்தாமணிய எங்களுக்கு ஆட்சியில் அவங்க அதிமுக ஆட்சி இருக்கும்போது இப்போ நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல மெயின் கார்டேட் போஸ்ட் ஆஃபீஸ் அதில் வந்து அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க ஆளுங்கட்சியில் நாங்கள் போய் கேட்டால் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் பண்ணிக்கிங்கன்னு அன்னைக்கு போலீஸ் சொல்லுச்சு எங்களுக்கு அனுமதி கொடுக்கல புத்தூர் நால் ரோடையும் எங்களுக்கு கொடுக்கல புத்தூர் நால் ரோடையும் அதுக்கப்புறம் நான் என்ன சொன்னேன் கலெக்டரையும் எஸ்பியும் கூப்பிட்டு நீங்கள் ஒரு மீட்டிங் போடுங்க எல்லா கட்சிக்காரங்களையும் கூப்பிடுங்க எந்த இடம் வந்து ஒரு ஊர்வலமா ஊர்வலமாக உண்ணாவிரதமாக ஒரு இடம் நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கன்னு சொன்னோம் அதில் ஒரு சில இடங்கள் நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க நீங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறேன் வந்து மார்க்கெட் ஏரியா நம்ம கலைஞர் கூட்டம் கடைசி கூட்டம் கலைஞர் இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னால் போட்டேன் அதுக்கப்புறம் எனக்கு அனுமதி கொடுக்கல இப்ப அனுமதி கொடுத்தது எப்படி கொடுத்து ஜிப்டர் தேட்டரை பார்த்து அனுமதி கொடுக்குறாங்க இப்போ கொடுத்தத எனக்கு அனுமதி கொடுக்கலங்க நாங்க கேட்டோம் காவல்துறை எங்கெங்கெல்லாம் பொதுமக்களுக்கு இடைஞ்சலா இருக்கோ அது ஆளுங்கச்சா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் அனுமதி அவங்க கரெக்டா தான் கொடுக்குறாங்க அவங்க பேர்ல குற்றச்சாட்டு இல்லை நமக்கு கிடைக்கலன்னா நம்ம திட்டுறோம் கிடைச்சா சரின்னு சொல்றான் இதான் விஷயம் அது எங்களுக்கு ஏன் அவங்கள போய் இடைஞ்சல் பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம் ஏங்க சிந்தாமணி அண்ணா சிலைக்கும் மார்க்கடையும் மார்க்கெட்டுக்கு மார்கடையும் எவ்வளவு தூரம் கரெக்டா ரெண்டே கிலோமீட்டருக்கு